போன டைம் ஊருக்கு போயிட்டு வரும்போது அம்மா தக்காளி பழம் நெறைய குடுத்து விட்டுருந்தாங்க. அது என்னடான்னா டெய்லி ஒரு 4, 5 பழம் இத்து போயிட்டே இருந்தது. சரி இந்த மாதிரி தக்காளி தொக்கு செஞ்சு வச்சுட்டா ரொம்ப நாளைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தாங்க ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா, 1 ஸ்பூன் கடுகு வெந்தயத்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு 10 வரமிளகாயுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் ஒரு 1/2 கிலோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தக்காளி. அதே மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு லெமன் சைஸுக்கு புளி, ஒரு அந்த நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாய் இதெல்லாமே போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டேன். அப்புறம் இரும்பு வடச்சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 10, 20 பல் பூண்டு இருக்குங்க. அது நல்லா எண்ணெயில் வதங்க விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் உள்ள ஊற்றிக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அதிகமாக அப்படியே விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு அப்படியே கிரேவி நல்லா திக்காயிரும். பார்க்குறப்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பவுடர், அதாவது கடுகு வெந்தய பவுட்ரு கூடவே பெருங்காயத்தூள் போட்டு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக தக்காளி தொக்கு ரெடி ஆயிருங்க. இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாப்பாட்டு எல்லாத்துக்குமே அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயே தக்காளி அதிகமாக இருக்கிறப்ப கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.